கூட்டமைப்பு என்பது நீண்ட நெடிய பயணமாக சமுதாய முன்னேற்றத்திற்காக கல்வியில் பொருளாதாரத்தில் வேலை வாய்ப்பில் கிடைக்க வேண்டும் என்று நீண்ட நெடிய சட்ட போராட்டத்தை நிகழ்த்தி அதில் எல்லாருமே வெற்றி கண்டிருக்கிறோம் முதலாவதாக நீங்கள் பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு என்பது கலைஞர் அவர்கள் ஆட்சி செய்கின்ற காலத்திலே அவருடைய காலத்தில் அந்த ஆட்சியை எதிர்த்து இடஒதுக்கீடு எங்களுக்கு நீங்கள் வழங்க வேண்டும் என்று சொல்லி ஏனென்றால் இருபது சதவீத ஒதுக்கீடு வழங்குகின்ற பொழுது அவர் நூத்தி எட்டு ஜாதிகளை சேர்த்து வழங்கினார் அப்பொழுது கூட அவர் ஒன்று சொன்னார் நான் ஒரு கனி கொடுத்திருக்கிறேன் இந்த கனி குறித்தால் மாற்றி தருகிறேன் என்று சொன்னார் நூத்தி எட்டு ஜாதி இருக்கின்ற எங்களுக்கு கொஞ்சம் கணிசமாக கிடைத்தது இடஒதுக்கீட்டிலே வேலை வாய்ப்பிலே கல்வியிலே பிறகு எட்டு ஜாதிகள் சேர்க்கப்பட்டு

நீதி அரசே அவர்கள் வந்து கேட்டார்கள் அதுக்கப்புறம் ஒரு ஆட்சி முடிந்தது அடுத்தது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி ஜெயலலிதா தலைமையில் நடந்த பொழுது அவங்க முதல் முதல அரசாணை பிறப்பித்து பேக்வர்டு கமிஷனுக்கு அனுப்பி பேக்வர்டு கமிஷன் தான் மாற்றி அமைக்க முடியும் இடஒதுக்கீட்டை பொறுத்தவரையில் இந்த அரசியல் அமைப்பு சட்ட இடஒதுக்கீட்டை மாற்றி அமைக்கக்கூடிய அதிகாரம் அடைத்த ஒரே அமைப்பு இந்த பேக்வர்டு கமிஷன் இந்த பேக்வர்டு கமிஷன் பரிந்துரை செய்தது

அவர் என்ன பண்ணாரு இதை உடனடியாக கொடுக்க வேண்டும் என்று சொல்லி பதினெட்டு நாளிலே கொடுக்க வேண்டும் என்று பைனல் ஆர்டர் இறுதியாகவே பிறப்பித்தார் இது எல்லாம் ஒரு பக்கம் நடந்து கொண்டிருந்த பொழுது அவர்கள் இந்த ஜெயலலிதா அவர்கள் வந்து அவருக்கு உடல்நல குறைவு அப்புறம் வந்து அவர் கோர்ட்டு பெயில் ஜெயிலில் இருந்த காரணத்தினால அப்போ நடக்காமல் போச்சு அந்த ஆர்டர் அவர் தான் போட்டாரு அதுக்கப்புறம் வந்து என்ன நடந்ததுன்னு சொன்னால்

இஸ்லாமியர்களுக்கு ஆந்திராவில் பத்து சதவீத ஒதுக்கீடு முஸ்லிம்களுக்கு கொடுத்தார்கள் யார் பேக்வர்டு கமிஷன் பரிந்துரை இல்லாமல் அதற்கடுத்து அடுத்து மராட்டாவிலே பதினாறு சதவீத ஒதுக்கீட்டை அவர்கள் வழங்கிறார்கள் இது எல்லாம் உச்ச நீதிமன்றம் சென்ற பொழுது அவர்கள் கேட்ட முதல் கேள்வி பேக்வர்ட் கமிஷன் பரிந்துரை இங்கே பேக்வர்ட் கமிஷன் பரிந்துரை இல்லாததுனால அத்தனையும் என்ன பண்ணாங்க கொடுத்ததுனா நிறுத்திட்டாங்க அது நடைபெறவே இல்லை யாருக்கும் பொறுப்பு கொடுக்கப்படவே இல்லை ஸோ இது எதற்கு நான் இங்கே சுட்டி காட்டுகிறேன் என்று சொன்னால் பேக்வேர்டு கமிஷன் பரிந்துரை செய்தால் தான் செய்ய வேண்டும் இது நீதிமன்றத்தினுடைய ஆணை நீதிமன்றம் சொன்னதைத்தான் நாங்கள் செய்ய வேண்டும் என்று கேட்கிறோம் இது நிறைய பேர் என்னன்னா பணியில் கொடுத்துருக்காங்க மற்ற சகோதர சமுதாயத்தை சார்ந்தவர்களெல்லாம் ராமதாஸ் ஏதோ போராட்டம் செய்ததாலே வந்துவிட்டது என்று ஒரு போலியான போற்ற பிம்பத்தை அவர்கள்

ஐயே ஐஐடி சென்னைக்கு அனுப்புறாங்க இவங்களுக்கு எப்படி கொடுக்கலாம் எவ்வளவு சத சதவீதம் கொடுக்கலாம் என்று உங்களுடைய கருத்துலை கொடுங்கள் என்று கேட்கின்ற பொழுது இவங்க என்ன சொல்லிட்டாங்க நாங்கள் இந்த மாநிலத்தில் இருக்கிறோம் அதனால வந்து எங்களை தவிர்த்துருங்க அப்படின்னு சொன்ன உடனே அது வந்து நாட்டுக்கு போயிட்டா கேட்டு வந்தாச்சு இன்றைக்கு எல்லா தரங்களும் தயாராக இருக்குது கரெக்டா இருக்குது நீங்க எப்போ பண்ணாலும் கொடுக்கலாம் நாங்க எங்களுக்கு அதிகமா வேண்டாம் எங்களுக்கு பலாக்கா வேண்டாம் இன்றைக்கு கிடைக்கின்ற கலாக்கா போதும்

பேக்வர்ட் கமிஷன் பரிந்துரை இல்லைன்னு சொல்லிட்டு தள்ளுபடி எல்லா மாநிலத்தில் எடுக்கிறாங்க இது என்னன்னா இது ஒரு ஃபேஷன் மாதிரி ஆகிட்ட அவசியம் இல்லை உடனே ஜாதி வாரி ஜாதி வாரி கலந்து எடுத்து எடுங்க நாங்கள் வேணான்னு சொல்லலை ஆனால் எங்களுக்கு கொடுக்க வேண்டிய இந்த கலாக்காயம் கொடுங்க நீங்க வந்து எப்பயாவது வந்து சட்டத்துக்கு கொடுக்கும் போது கொடுங்க அதெல்லாம் உடனடியாக நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் இல்லை எல்லாரும் என்ன தப்பா நினைக்கிறாங்க பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் இவங்களுக்கு ஒரு ஜாதிக்கு மட்டுமே கொடுத்துட்டா எப்படின்னு கேட்குறாங்க

அதுதானே உங்களுக்கு வந்து பழசின்ன இதுதான் அவைலபிள் லேட்டஸ்ட் அதுதான் அதை வந்து ஏற்கனவே வாங்கிட்டாங்க தமிழக அரசு என்ன பண்ணாங்கன்னா முதல்ல கமிஷனுக்கு ஒரு மூன்று மாதம் அரசாக்கிற கிட்டே நீங்கள் வந்து தயார் பண்ணி கொடுங்க அடுத்தது ஆறு மாதம் அடுத்தது ஆறு மாதம் அடுத்தது ஒரு வருஷம் இப்ப ஜூன் பன்னெண்டுலேருந்து இன்னொரு வருஷம் இது வந்து அடுத்த வருஷம் தான் நம்ம கேட்க வந்தது ஆனால் இவள் என்ற வீட்டுக்கு நடந்துவதற்கு பேர் கல்வி வந்து கணக்கு சோப்ரா என்ற அடிஷ்னல் அதிகாரி இதுக்காக பண்ணி ஐந்து ஆண்டுகள்தான் அரசுலேருந்து எடுத்து கொடுக்க சொன்னாங்க பத்தாண்டுகள் எடுத்து எடுத்து என்ன வந்து இருபத்தி மூணு சதவீதம் பதினாறு சதவீதம் பதினோரு சதவீதம் இதெல்லாம் வந்து காதுல காயில புசுத்திட்டு மறக்குதுன்னு சொல்ற மாதிரி இருக்கு எங்களுக்கு தேவை இல்லைங்க இன்னொன்றது எங்களுக்கு தேவை இல்லை நீதி எது சட்டப்படி எது நிற்கும் காட்கோடி கமிஷன் பரிந்துரை தான் அதை தான் கேட்கணும் இந்த ஒரு ஜாதிக்கு இவ்வளவு சொல்றாங்க இப்போ எஸ்சியில எவ்வளவு பேர் இருக்காங்க எழுபத்தி ஜாதி இருக்குது அதுல மூன்று இது வந்து அறுபதுக்கு போயிடுது நீதி பதனக்கு சதவீதம் அந்த எழுபத்தி ஜாதிகளுக்கு அவங்க மக்கள் தொகை ஏற்றாக்கு எவரை கொடுக்குறாங்க பதினைந்து

இதை இந்த அரசு செய்ய வேண்டும் ஏன் காலம் தா தாமதப்படுத்துகிறாங்க ஒரே ஒரு கேள்வி பெங்களோட கிலோமீட்டர் அனுப்புன்னு சொல்றா அனுப்பில்லா ஒரு பைசா செலவில்லாமல் இந்த திட்டத்தை செயல்படுத்தலாம் ஆனால் சமூக நீதி என்று சொல்லுகின்ற திராவிட முன்னேற்றக் கழகம் சமத்துவம் என்று சொல்லுகின்ற திராவிட முன்னேற்ற கழகம் சாமானியக்கார கட்சி என்று சொல்லுகிற திராவிட முன்னேற்ற கழகத்தோடைய தலைவர் அவர்களும் என்ற முதலமைச்சராக ஒரு கிராமம் இதை பற்றி ஏன் இருக்கிறார் செய்யணும்

ஆணையம் பிறப்பித்தார் இரண்டாயிரத்தி ஒண்ணுல அதுக்கு அடுத்து வந்த ஆட்சி அதை கண்டுகொள்ளாததால் காலாவதி ஆகிவிட்டது அதுக்கப்புறம் திரும்ப வந்து வழக்கு போட்டு நாங்கள் வந்து கொண்டு வந்திருக்கிறோம் இன்றைக்கு இருநூத்தி நாற்பது அறக்கட்டளை தமிழகம் இருந்து இருக்கிறது அதனுடைய ஒராய மதிப்பு இருநூறு லட்சம் கோடி நீங்க எப்படி வேணாலும் பாருங்க அவ்வளவு கோடிக்கு நிர்வாகம் பண்றதுக்கு ஐஏஎஸ் ஆபிசர் நியமனம் பண்ணிருக்கீங்க

ஒரு கோடி செலவு பண்ணி நான் இவ்வளவு ஸ்காலர்ஷிப் கொடுத்தேன் ஒரு சின்ன கணக்கு யாரும் கணக்கு பூல கணக்கு இந்த மாதிரி இது ஒரு வாரிய கணக்கு வந்துகிட்டு இருக்கு ஆனால் உண்மையிலே அவர்கள் யாருக்கும் அதை செய்யவில்லை என்பது பெரிய வருத்தமான நிகழ்வு எல்லா நிர்வாகம் சரியா இருக்கு யாரும் போடணும் இந்த சமுதாயத்துக்கு உழைத்த சமுதாய தலைவர்களை கொண்டு போய் அதை அமர்த்தினா அவங்க எல்லாரையும் பார்ப்பாங்க அவங்களுக்கு பிரச்சனை இருக்குதான் சொன்னால் நடைபெறும் ஆனால் இது எதுவுமே அவர்கள் கொள்வதில்லை ஆகவே அந்த வாரியம் என்பது செயல்படாமல் இருக்கிறது செயலற்ற வாரியமாக இருக்கிறது நீங்க எல்லாத்தையும் சிறப்பாக செய்வீங்க அதற்கடுத்து வந்து நல வாரியம் நல வாரியம் என்பது என்னன்னு கேட்டீங்கன்னா ஒற்றைக்கு பேர் கலைஞர் மற்றும் இன்னும் இருக்காங்க ரெண்டாவது பொறுத்தொட்டு வாரியத்திலும் கலைஞரும் அது அண்ணா திராவிடம் முன்னேற்ற பங்களிப்பு இருக்கிறது இன்றைய முதல்வராக இருக்கின்ற மு க ஸ்டாலின் அவர்கள் இந்த சமுதாயத்திற்கு

புன அரைக்கு போட்டேன் இந்த வழியில அப்பவே சொல்லி இந்த வாரியத்தில் பாரியத்துல போடுங்கிறது நீதியன சார் அப்படி சொன்னாங்க இது கவனிச்சு உடனே செய்யணும் ஆனா அங்க இருந்து அப்படிக்கு வந்து அருள்முனி என்கிறதுல சார் வித்தியாசம் தெரியவில்லை ಅವರಿಗೆ பொதுச்சுது பாரியத்துக்கும் வித்தியாசம் தெரியவில்லை நல்ல வித்தியாசம் தெரியவில்லை அவ என்ன பண்றாரு இங்க போய் காண்டேஜ் பண்ணுங்க அஞ்சு அஞ்சு பேர் அங்க வேலை செய்றாங்க மவுண்ட்ரூல் அருலகத்திலிருந்து லைப்ரரி பேர்னு சொல்றாரு அது ಅಲ್ಲ இது உருவாக்க வேண்டும் நீங்க எதுவுமே செய்யலை முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களை இந்த வன்னிய பருப்புலத்தின் சார்பாக வன்னிய கூட்டமைப்பின் சார்பாக வேண்டுகோள் இது ஒரே நல்ல கருத்தலாம் நீங்க வந்து நினைச்சீங்கன்னா பண்ணலாம் இது நீதிமன்றத்தை நாங்கள் அறிவினோம் இது கண்டனத்து அறிவிக்கிறோம் முதல்ல போட்டு கொடுக்க சொல்றாங்க இப்போ கொடுக்க சொல்றாங்க இப்ப என்ன சொல்றாங்க அரசின் பரிசீலனை உள்ளது

நடந்து கொண்டு இருக்கிறது இதுக்கு வந்து இப்போ இந்தியாவை நாங்கள் சொல்லுறோம் நிறைய பேர் இந்த பொது சொத்து கொடுக்க மாட்டாங்க அது வந்து ஆயிரம்தா ஆற பத்து நாள் ஆயிரம் ரியல் எஸ்டேட் மாதிரி அது போய் போராடியாத கலந்து கேன்சல் செய்து இப்போ வந்து அந்த மாதிரி நிலத்துலேருந்து தான் நீங்கள் எடுத்து வைங்க ஸ்கூல் ஏற்காடு இருந்து பத்து கோடி விட்ட தண்ணி பத்து கோடி தண்ணி எடுத்து எல்லா தப்பு சொல்லலை அதுக்கு அதுக்கு என்பது நீங்கள் முடியாத அளவுக்கு இல்லை கூட கூட ஆயிரம் இடத்துல போடலை சரி அடுத்தது இது அதே இதுல இருக்குது அங்க வந்து எவ்வளவு கேட்டீங்கன்னா எண்பத்தி ஏக்கர் எடுத்திருக்காங்க அங்க எவ்வளவு செலவு செய்யலாம் ரெண்டாயிரத்தி நானூத்தி எண்பத்தஞ்சு கோடி அவ்வளோ கோடி செலவு பண்ணி பதினஞ்சு கோடி இருக்கிற தண்ணி இருந்து எல்லாரும் தப்பா சொல்ல பயன்படுத்திங்க ஆனால் அது வந்து எங்கே இருக்கணும் அந்த பொது சொத்து வாரியத்தில் இருக்கணும் அதைதான் சொல்லியிருக்குது அதே மாதிரி இவங்களுக்கு கொடுக்கலன்னா இப்போ ராமதாஸ் என்ன பண்ணாரு இது என்ன சட்டம் அப்படின்னு கேட்டிங்கன்னா வன்னியில் ஆரம்பிக்கப்பட்ட அறக்கட்டளை வன்னிய சமுதாய முன்னிற்கு எரி வச்சது திருமண மண்டபங்கள் அப்புறம் கல்வி நிலையங்கள் எல்லாம் இது தான் வருது ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது ராமதாஸ் அவர்கள் வன்னியர் கல்வி அறக்கட்டளை உலகெங்கும் இருக்கின்ற வன்னியர்கள் வந்து அவர்கிட்ட வந்து காசு வாங்கி வன்னியர் கல்வி அறக்கட்டளை கட்டி நிர்மாணம் பண்ணி அங்கே எல்லாம் இருக்குது சட்ட கல்லூரி இருக்குது பொய்யல் கல்லூரி இருக்குது ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜ் இருக்குது ஒரு பெரிய பல்கலைக்கழகத்துக்கான எல்லா இதுவும் ஏற்பாடெல்லாம் பண்ணி ஆனால் அது வந்து என்ன பண்ணுறாரு பொது சொத்து வாரியத்துலேருந்து லட்டம் கொடுத்த உடனே அது வந்து அவர் பேரில் மாற்றிக்கிறார் இது எவ்வளோ பெரிய தவறு

கலையால் சுற்று கண்ணாவரம் வந்தா மாதிரி கூட வந்து எல்லாத்தையும் நிலை காட்டிக்கிறேன் யாருங்க பேச சொல்லுங்கள் ஊர் குலகத்தில் எல்லாம் பேசுகிறாருல்ல பேச சொல்லுங்கள் அன்புமணியை பேச சொல்லுங்கள் எல்லாரும் கூட போகணும்னா அந்த கூடவே சொ கூடவே இருந்து நாங்கள் சம்பாப் பண்ணுவோம் நம்ம மக்களுக்கு சொப்பேன் இப்போ கூட நான் வந்து அடுத்தது வந்து இதில் சேரத்தில் வந்து கன போராடி தன தியாகிரு எதரோட ஜெயிலில் இருந்து போனவங்களாம் பண்ணோம் சார் இப்போ வந்து அஞ்சு பேர் குத்துதாசன போட்டாங்க முதல் முதல்ல கலைஞர் என்ன தான் பூங்காசு ட்ரை பண்ணாங்க நான் வந்து நர்சரி ஒன்று தமிழ்நாட்டில் அது நான் அதுலேருந்து வெளியே வந்தேன் அது போராட்டத்தில் வந்து கலைஞர் வந்து சட்டமன்றத்திலே மன்னிப்பு கேட்டார் இன்றைக்கி குறிப்பேட்டில் நான் தவறாக பேசிவிட்டேன் இந்த இளைஞர் பாருங்க இவ்வளோ படிச்சிருக்கிறார் தப்பத்தப்ப நான் இப்போ எந்த நாட்டும் பேசியது இல்லை தேசாசதி பேசியதாக சொல்றதுனால நீங்க மன்னிப்பு கேட்கணும் உயர் நீதிமன்றம் உச்ச நீதிமன்றம் செல்வேன் என்று சொல்லும் பிறகு அது ஒன்று ரெண்டு எம்எல்ஏக்கள் பேசுறாங்க ஜி ராஜேந்தர் இல்லதான் நீங்க வந்து சொல்றீங்க அவர் இல்லவே இல்லைன்னு சொல்றாரு அவர் வந்து சட்டமன்றத்திலே கோடி குழி வாசிக்கிறாரு என்ன சொல்றாரு இவரை பற்றி நான் தவறான தகவல்களை அறிவித்து விட்டேன் இதுக்கு காரணமாக காவல்துறையை சேர்ந்த சூட்டெழுத்தாளர் சொல்லிட்ட பதிமூன்று பேர் காவல்துறை சேர்ந்த பறியிடம் செஞ்சிட்டு அதுக்கப்புறம் அஞ்சு பேர் குண்டாசு இந்த வேலூர்ல இருந்து தலைவயம் ஆட்ட

எல்லாரும் காசு கொடுத்தாங்க வசூல் கொடுத்தாங்க அதனால இது எல்லாம் இருக்குது மக்கள் கலெக்ஷன் பண்ண கொடுத்ததுலாம் இருக்குது ஸோ எல்லாத்தையும் வாங்கிட்டேங்க நம்முடைய பேரில் என் சொந்த செலவுல சொந்த சொத்துல பண்ணு சொல்றாங்க சார் இந்த நாடு இருக்குது தலைவர் அவர் சத்திய அவர் பண்ண அப்படியே சத்திய பார்த்தா அண்ணா அடி பண்ண முடியாது அவர் வர்ற அதுல வார்த்தை அதெல்லாம் நீங்க கேள்வி பண்ண கேட்க முடியாது ஆனா அங்க போயிட்டு வந்த மூலம் தான் தெரியும் இந்த காதல் அந்த வார்த்தையிலே வாங்க முடியாது ராமதாஸ் வந்து கொஞ்சம் பேசுனாலும் அன்பு மொழி ஐயாயிரத்தி பேசுவாங்க Good were huh?